இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிங்காநல்லூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. சிங்காநல்லூர் டு Ondipudur போகிற அந்த வழியில் திருச்சி ரோட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆயிருக்கு. ஒரு வடக்கு பாத சைட்டில் கிழக்கு வாசல் வச்சு இந்த வீடு கட்டியிருக்காங்க. இதில் கார் பார்க்கிங் இல்லைங்க, ஒரு அளவான டூ வீலர் பார்க்கிங் தான் இருக்குது. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி என்டர் ஆனோன்னா 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெரிய ஸ்பேஷியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து கொஞ்சம் முன்னாடி வந்தோம்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கிச்சன் ப்ளஸ் டைனிங்கோட ஏரியா பிளான் பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்டோரேஜுக்கான நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஃபர்ஸ்ட் பெட்ரூமுங்க இது 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்னதாக ஒரு பூஜா யூனிட் வச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப்லாம் வச்சுருக்காங்க. வெளியே ஸ்டேர்கேஸுக்கு கீழே ஒரு டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கவங்களுக்கு இதுதான் டாய்லெட்டுங்க. ஸ்டேர்கேஸ் ஏறி மேலே போனோம்னா ஒரு சின்ன பால்கனி ஸ்பேஸ் மாதிரி இருக்குது. ஈவினிங் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஸ்பாட்டுங்க அது. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஹால்குள்ளே இருக்கோம். ஹாலோட சைஸ் 16க்கு 16, நல்ல ஸ்பேஷியஸான ஹாலுங்க இதுவும். ஸோ ஹாலை தாண்டி கொஞ்சம் முன்னாடி வந்தோம்னா இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இதில் அட்டாச்சு வாஷ்ரூமோடு வருதுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் 10க்கு 16 வித் அட்டாச்சு வாஷ்ரூமோடு வருதுங்க. இங்கே வெளியே வந்து ஒரு சின்ன ஹேண்ட் வாஷ் யூனிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது கம்ப்ளீட்டான ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. நல்லா ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நீங்கள் வீடு வாங்கி ரெண்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது சூட் ஆகுங்க. ஒரு மினிமம் ஒரு 15,000 to 20,000 வரைக்கும் நீங்கள் மந்த்லி ரெண்ட் கொடுத்துக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் Airaa Real Estate.